மக்கள் மத்தியில் அதிகமாக ஒரு செய்தியோ கருத்தோ பரவ வேண்டுமானால் இப்போதெல்லாம் ஊடகங்கள் மூலமாகத்தான் அதிகமாக பரவுகிறது. அதிலும் சமூக ஊடகங்கள் மூலமாக மிக வேகமாக செய்திகள் பரவுகின்றன. துரதிருஷ்டவசமாக தொலைக்காட்சியாக இருக்கட்டும் அல்லது ஊடகங்களாக இருக்கட்டும், பல்வேறு விதமான அன்றாட பிரச்சனை குறித்து அலசி ஆராய்ந்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தேசிய பிரச்சனை என்று வரும்பொழுது தேசத்திற்கு எதிரான கருத்துக்கள் மிக அதிகமாக பரவி வருகிறது. உண்மையான கருத்து, உண்மையான தேசிய கருத்து என்பதை சொல்கிறார்கள். ஆனாலும் மக்கள் மத்தியிலே பரவுவதில்லை. அதையும் மீறி மக்கள் மிக அதிகமாக தேசிய கருத்தையும், குறிப்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தேசத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்கள், குறிப்பாக தற்போது பாகிஸ்தான் ஆக்கிரமித்திருக்கிற பகுதிக்கு உள்ளே சென்று மிக தீரமாக செய்த நடவடிக்கைகள் பற்றியெல்லாம் பொதுவாக மக்கள் ஆதரிக்கிறார்கள். என்னதான் ஊடகங்கள் எதிர்மறையாக பிரச்சாரம் செய்தாலும் கூட. ஆனால் அடிப்படையில் இந்த தேசத்திற்கு இருக்கிற அடையாளத்தன்மையாக இருப்பது நாமெல்லாம் இமயம் முதல் குமரி வரை வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு இருக்கிற ஒரே அடையாளம் நாம் இந்துக்கள் என்பது. பாரத நாட்டில் இப்போது ஹிந்து எண்ணம் அதிகமாகி வருகிறது என்று பல பேர் சொல்கிறார்கள். பக்தி பெருகி வருகிறது என்றும் சொல்கிறார்கள். நான் மறுக்கவில்லை. தெப்பக்குளத்தை சுற்றியோ கிரிவலம் வந்தோ அல்லது ஆலயங்களுக்கு செல்கிற கூட்டமோ, ஒரு காலத்தில் தஞ்சையிலே ஆளே இல்லாத இடத்தில் தனிமையாக வந்து பேசுவதற்காக நாங்கள் எல்லாம் சென்ற பெரிய கோயில் ஆயிரக்கணக்கான மக்கள் பிரதோஷத்துக்கு வருவதோ இருக்கிறது. ஒரு வகையில் பாராட்டுகின்ற. ஆனால் உண்மையான ஹிந்து உணர்வு என்பது என்ன? இந்து சமுதாயத்திற்கு இப்போது இருக்கிற ஆபத்துக்கள் என்ன? அதை பற்றி எவரும் சொல்வதில்லை. RSS அமைப்பு, ஏனைய அமைப்புகள், இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் எல்லாம் பேசி வருகிறார்கள். ஆனாலும் கூட அது பரவலாக மக்கள் மத்தியிலே போய் சேருவதற்கு சமூக ஊடகங்கள் நிச்சயமாக துணை புரியும். ஹிந்து என்பது வெறும் வழிபாட்டு ரீதியான ஹிந்து மாத்திரமல்ல. எனக்கு அதை கூட இதை கூட என்று ஆண்டவரிடத்திலே சுயமாக பிரார்த்தனை செய்கின்ற தன்மை அதல்ல. ஆனால் இந்த நாட்டினுடைய அடிப்படையாக இருக்கிற பண்பாட்டுக்கு ஆங்கிலேயன் காலத்தை விட, அதற்கு முன்பாக இருந்த முகலாயன் காலத்தை விட நாடு விடுதலை பெற்ற பிறகு வந்திருக்கிற சோதனைகள் தான் மிக அதிகம். அதில் வேடிக்கை என்னவென்றால், அப்போதாவது எதிரி யார் என்று தெரிந்திருந்தது. ஆனால் இப்போது எதிரி யார் நண்பன் யார் என்றே தெரியாமல் எதிரியை புகழ்ந்து நண்பனை இகழக்கூடிய நிலைமையில் இருக்கின்ற நிலை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால இந்த நேரத்தில் நம்ம அடிப்படையான ஆழமான பாரம்பரியம், பண்பாட்டு சிறப்புகள், அதற்கு இப்போது இருக்கிற ஆபத்துக்கள், அதை கட்டி காப்பதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற குறிப்புகள் எல்லாம் சொல்வதற்கு ஒரு பலமான ஒரு ஊடகம் தேவை. இந்த நல்ல முயற்சியை ஸ்ரீ வெப் டிவி எடுத்திருக்கிறார்கள். இதிலே ஒரு நல்ல அம்சம் என்னவென்றால், அறையிலே அமர்ந்து கொண்டு தொலைக்காட்சி மூலமாகவோ கணினி பெட்டி மூலமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாமல் கைபேசி மூலமாகவே நாம் இதை பார்க்க முடியும் என்பது நல்ல அம்சம். அந்த முயற்சியை இந்த ஊடகத்தின் மூலமாக நாம் முயற்சிக்கின்றோம் என்பதால் இந்த ஊடகத்திற்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். முழு ஒத்துழைப்பும் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். மக்கள் மத்தியிலே வேக வேகமாக பரவி இது இன்னும் அதிக அளவுக்கு மக்களை சென்றடைய வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். வாழ்த்துக்கள்.